வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உங்களுக்கு சொல்லப் போகும் கதை ஆஞ்சநேயருக்கும் சனி பகவானுக்கும் இடையில் நடந்த ஒரு அதிசயமான சம்பவம். சனி பகவான் நவகிரகங்களில் மிக சக்தி வாய்ந்தவர். யாரையும் பரிசோதிக்க தயங்க மாட்டார். ஆனால் சிலரை மட்டும் சோதிக்க மாட்டார், ஆஞ்சநேயரின் பக்தர்களை. ஏன்? இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. ஆஞ்சநேயர் வாயு பகவானின் மகன். அவர் பிறந்தபோதே அபாரமான பலத்துடன் இருந்தார். ஒருமுறை குழந்தை ஆஞ்சநேயர் சூரியனை ஒரு பழம் என நினைத்து பறிக்க சென்றார். இதனால் இந்திரன் கோபமாகி தனது வஜ்ராயுதத்தால் அவரை தாக்கினார். இதனால் வாயு பகவான் அதிர்ச்சி அடைந்தார். உலகமே நிலை குலைந்தது. இதை சமாளிக்க சூரிய பகவான்தான் அனுமனுக்கு குருவாகி அனைத்து கல்விகளையும் கற்றுக் கொடுத்தார். ஆஞ்சநேயர் கல்வி முடிந்ததும் குரு தட்சணையாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஆனால் சூரிய பகவான், எனக்கு எதுவும் வேண்டாம், ஆனால் என் மகன் சனி பகவானின் கர்வத்தை அழிக்க வேண்டும் என்று கூறினார். அனுமன் நேராக சனி பகவானிடம் சென்று, நீ தந்தையிடம் மன்னிப்பு கேள் என்று கேட்டார். ஆனால் கர்வம் நிறைந்த சனி பகவான் ஆஞ்சநேயரை அலட்சியமாக பார்த்தார். சனி பகவான் கோபமடைந்து ஆஞ்சநேயரை தண்டிக்க முயன்றார். அவர் அனுமனின் தோளில் ஏறி அமர்ந்து தன் சக்தியால் அழுத்தினார். ஆனால் ஆச்சரியம், ஆஞ்சநேயருக்கு எதுவும் ஆகவில்லை. மாறாக அவர் தன் உருவத்தை பெரிதாக்க ஆரம்பித்தார். சனி பகவான் வலியில் சிக்கிக் கொண்டார். எந்த சக்தியாலும் அவரை விடுவிக்க முடியவில்லை. கடைசியில் வலியை சகிக்க முடியாமல் அவர் ஆஞ்சநேயரை மன்னிக்கச் சொன்னார். சனி பகவான் இறுதியாக தனது கர்வத்தை கைவிட்டு ஆஞ்சநேயரை வணங்கினார். நான் இனிமேல் உன்னை வழிபடுபவர்களை என் பார்வை பாதிக்காது என்று வரம் வழங்கினார். ஆஞ்சநேயரை மனமாற வழிபடும் பக்தர்கள் சனி பகவானின் சோதனைகளை எளிதாக கடந்துவிடலாம். இந்த கதையை விரும்பினால் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பகிருங்கள். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். ராம் ராம்.